Tamil 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நல்ல நல்ல மாடல் நிறைய வந்ததுங்க, அதையும் பார்க்கலாமுங்க. இரண்டு விற்பனை பதிவு இருக்குது, அதையும் இப்போ பார்த்துடலாமுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா எருமை கிடாக்கணுங்க, நல்ல ப்ரீடான கிடாக்கணுங்க. ஹரியானாவை சேர்ந்த முரா எருமைக்கு பிறந்த முரா கெடாக்கண்ணுங்க. அதை வந்து காலக்கண்ணுன்னு சொல்லுவாங்க, கோணாக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. நல்ல சைஸு, நல்ல கைகள் நல்ல ஊக்கமுங்க. நல்ல நேரம் ஒரு 10-12 லிட்டர் கறக்கூடிய எருமைக்கு பிறந்ததுங்க. எறும்பு கிடாக்குன்னு சூப்பரான கண்ணுங்க. நல்ல உடம்பு, நல்ல உடம்பு, நல்ல நீட்டு போக்கு பார்த்தீங்கன்னா சரியான நீட்டு போக்குங்க. அது நம்ம தகப்பனாட்டம் நல்ல நீட்டு போக்குங்க. இது அது மட்டும் தகப்பனுங்க. நல்ல சைஸ் இருக்குங்க. ஹைட் நல்ல ஹைட்டுங்க. இந்த ஹைட்டில் நீங்கள் எறும்பு கடை இல்லைங்க, அந்தளவுக்கு நல்ல ஹைட்டில் இருக்குது. நல்ல சுருள் கொம்பாக தான் வருங்க. நல்லா அகண்டு போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கொம்பு வளையிறது தெரியும். வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கொம்பு வளைஞ்சு நல்லா கண்ணாக வரும். நீட்டு போக்கில் சரியான நீட்டு போக்கு, நல்லா கை கால் ஊக்கத்தில் நல்லா கண்ணாக வருங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 36,000 சொல்லியிருக்கிறோங்க. தொடர்புன்னு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இன்னும் 4 to 6 மாதம் போனால் எறும்பு தாண்டக்கூடிய வயசில் வந்துடுங்க. எறும்பு கிடாக்கு நல்ல சைஸில் நல்ல முரட்டு கண்ணாக வருங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் kangayam மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்த விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு காலக்கண்ணுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தையில் நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர் தான் வாங்கியிருந்தாருங்க. விலை வந்து 12,500 சொல்லிக்கிறாங்க. நல்ல கன்று, நல்ல படபடப்பான கன்றுங்க. ஒரு துளி கூட பார்த்தீங்கன்னா கொடுதாடையே இருக்காதுங்க. நல்ல கன்று, முகத்தில் நல்ல முகம், திமிழ் நல்ல திமிழுங்க, நல்லா நீட்டு போக்கில் ஒரு 6 மாதமான கன்னாக இருக்குங்க. ஒரு 4 to 6 மாதம் இருக்கக்கூடிய கன்று. புறமாடு நல்ல புறமாடு. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் RS Oothukuzhi பக்கத்தில் இருக்குது. நல்ல வால் சனத்தில், நல்ல வால் சனம் எட்டு வீட்டில் நல்ல கன்றுங்க. நல்லா விளாட்ற கும்பல வருங்க. நல்ல பெருமாட்டு கன்று தானுங்க. இது தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கண் நல்ல கன்று, தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்த்து இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு நிறைய மாடுகள், நல்ல நல்ல மாடுகள் வந்திருந்ததுங்க. இந்த மாதிரி நல்ல நோட்டமான மாடுங்க. வந்த மாடுகள் இந்த மாதிரி நல்ல ஒரு நோட்டமான மாடு, நெத்தி பிள்ளை மாடுங்க. ஒரு விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 35,000 சொல்லிட்டு இருந்தாங்க. 30,000க்கு கேள்வின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. செனை எதுவும் இல்லைன்ட்டாங்க. அந்த மாட்டில் கொஞ்சம் படபடப்பாக தான் இருந்தாங்க. திருப்பி கொண்டு போகிறப்ப கடைசியாக 2 பேர் ஒருத்தன் கொண்டு போனாங்க. அந்த மாட்டில் நல்ல மாடுங்க, நல்லா நோட்டமான மாடாக தான் இருந்துங்க. பிள்ளை வண்டி மாடு தான் இருந்தாலும் நல்ல நோட்டமான மாடுங்க. பிள்ளை வண்டி மாடாக இருந்தால் செவலக்காலை சேர்த்துனா பிள்ளை செவலக்கன்று போடு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா விளாட்ற கொம்பில் தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு ஓரளவுக்கு நல்ல நோட்டமான மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காலக்கன்று வாங்கியிருந்தாங்க. அதோடைய தாய் இறக்குனாங்க. அதுவுமே கொஞ்சம் ஆட்டமாக தான் இருந்ததுங்க. கொஞ்சம் படபடப்பில் தான் இருந்ததுங்க. நல்லா பெருமாடு ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. கொஞ்சம் படபடப்பாக கடை தான் இருந்ததுங்க. இறக்குனப்ப 2 பேர் கொடுத்து இறக்குனாங்க. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா இறக்குறப்ப தான் கொஞ்சம் படபடப்பாக தான் இருக்கும். திருப்பி பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குங்க. ஒன்றும் புது கடைக்கு கடுத்தாலே இருந்துட்டு திருப்பி சந்தைக்கு கொண்டு வர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிரண்டுக்கிட்டு தான் கிடக்குங்க. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா பிறவிலேயே மிரளியாக இருக்குங்க, கடுத்தாலே மிரளியாக இருக்கும். அது எப்படி வேணாலும் இருக்குங்க, ஒரு சில மாடுகளுடைய தன்மை பொறுத்துங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி கிடாரி, அருமையான கிடாரிங்க. நல்லா நோட்டத்தில் நல்ல சோ குவாலிட்டிலே வருங்க. இந்த முன்னாடி இருக்கக்கூடிய கிடாரி முதல்ல ஒரு ரூபாய் நடிக்கும் போது கன்று நல்ல கண்ணாக வருங்க. ரெண்டுமே ஓரளவுக்கு தப்பு சொல்ல முடியாது, ரெண்டுமே நல்ல கிடாரிங்க. விற்பனை விலை என்ன சொன்னாங்கன்னு தெரியலிங்க. ஆனால் கிடாரி பார்வைக்கு நல்லா இருந்ததுங்க. நல்லா கருவண்ணியோட ஒரு இது போட்டதாட்டு இருக்குது. இந்த பக்கம் இருக்கக்கூடிய வளர்க்கும் கிடாரிங்க, அது எப்படின்னு தெரில. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கிடாரி, நல்லா சோ குவாலிட்டி கிடாரிங்க, நல்ல கிடாரி. லைட்டாக பால் முடியோட இருந்ததுங்க. சென்னை எதுவும் நம்ம தெரியல, டீட்டெயில் கேட்கலிங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 47 சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. எப்படியோ 35 37 அந்த ரேஞ்சுக்கு விற்பனை ஆயிருக்குங்க. ஏன்னா உடம்பு தரம் அந்தளவுக்கு உடம்பு தரத்தில் இருந்ததுங்க. மழை பெஞ்சிருக்கனால பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வளர்ப்பு மாடுகள் கொஞ்சம் நல்லாவே விற்கிதுங்க. எருமை கன்று விற்கிதுங்க, நாட்டுக்கன்று விற்கிதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தையிலே வந்த ஒரு நல்ல வெள்ளார் கொம்பு மாடுங்க. நல்லா கரம் மாட்டில் வெள்ளார் கொம்பு மாடு. இதோட வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். அந்த ஷார்ட்ஸ் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் போய் பாருங்கள். இந்த மாட்டோட முழு விவரம் வந்து அதிலேயே சொல்லியிருக்கிறோங்க. மாட்டு நல்ல மாடு, நல்ல வெள்ளார் கொம்பு அமைப்பில் அருமையான மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை கொம்பில் கூடு கொம்பு மாடுங்க. இது மாட்டு நல்ல மாடு, நல்லா மடிக்காமல் நல்லா மடிக்காமல் வந்துச்சு. உடம்பு நல்ல உடம்பு, திமிழ்கட்டில் அருமையான திமிழ்கட்டு, வால் வந்து நல்ல சன்னமுங்க. புற மாட்டு நல்ல வால் சன்னத்தில் நல்ல மாடுங்க. தப்பு சொல்ல முடியாத நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. புற மாடு வந்து நல்லா அகலமுங்க, நல்லா அகலத்தில் நல்லா வால் சன்னமுங்க. இந்த அகலத்துக்கு வால் ஊதாமல் தப்பாக வாழாக இல்லாமல் நல்லா பயிர் வாழாக இருந்தது. உண்மையிலேயே மாட்டில் வந்து நல்ல ஓரளவுக்கு நோட்டமான மாடு தானுங்க. காம்புல் மட்டும் கிட்ட கிட்ட இருந்து இருந்தாலும் மாட்டில் நல்ல மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காளைங்க. 2 நாளைக்கு முன்னாடி நம்ம நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாருங்க. கட்டத்தில் இருக்கும்போது அனுப்பிச்சிருந்தாரு. கொஞ்சம் தலையில் வத்தலைங்க, கொம்பில் வத்தலை. ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 புல் பல் சேரும்போது பார்த்திங்கன்னா இந்த தலையை வந்து சேர்ந்துருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வந்து சேர்ந்துடும். மாடு மதிக்கக்கூடிய தரத்தில் தான் இருந்ததுங்க. கண் அழகுன்னு என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு தெரியலிங்க. எப்படியோ 45 ரூபாய்க்கு மேலே தான் விற்பனை ஆயிருக்குங்க. நல்ல கருக்காக, நல்ல உடம்பு, நல்ல அருமையான உடம்பு, நல்லா நெஞ்சாங்குழ அகலத்தில், நிறக்கால் அருமையான நிறக்காலுங்க. திமிழ்கட்டு அருமையான திமிழ்கட்டு, முகத்துலேயும் டாப் முகமுங்க. கொம்பு தலையில் மட்டும்தான் வந்து கொஞ்சம் விட்டு போச்சுங்க, மற்றபடி நல்லா இருந்ததுங்க. அடுத்து இது ஒரு கன்று 30,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. 30 ரூபாய்க்கு கீழே ஏதாவது விலை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தோம். அவங்க கட்டுப்படியாகும்னு சொல்லிட்டாங்க. ஒரு சில நண்பர்கள் சும்மா ஆசைக்கு வச்சுருக்கிறதுக்கு இது மாதிரியான இதில் கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு இது கரெக்டாக இருந்திருக்குங்க. 30 ரூபாய்க்கு கீழே கொடுத்தா நம்ம கொண்டாந்து 30 32 அந்த ரேஞ்சுக்கு விற்பனை செஞ்சுருக்கலாமுங்க. அப்புறம் அது கம்மியாக அவங்களுக்கு கட்டுப்படியாகும்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்க. ஓரளவுக்கு ஒரு டைப்பாக தான் இருந்ததுங்க. கொம்பில் மட்டும் கொஞ்சம் அகண்டு போச்சுங்க. இன்னும் கிடையாது, நல்ல கிடாரிங்க. உடம்பு நல்ல உடம்பு, ஓரளவுக்கு கொம்பு தலையில் நல்ல கிடாரிங்க. இது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. 28 ரூபாய் 30 ரூபாய் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. இது சரி, நம்ம விலை நிலவரம் கேட்கலிங்க. அடுத்து மாடு நல்ல மாடுங்க, திருவோம் மாடு தானுங்க இது. கொடுவோம்பில் திருவோம்னு சொல்லுவாங்க. மாடு நல்லா சுத்தமான மாடுங்க. ஓரளவுக்கு குறை சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மாடு. மடிகாம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி காம்பு கொஞ்சம் ரெண்டு காம்புமே தெரியுங்க, பட்டு போச்சா இல்லை இயற்கையாக எப்படின்னு தெரியல. அப்புறம் வாலும் கொஞ்சம் பத்தாமல் போயிடுச்சுங்க, கொஞ்சம் தொடவால போச்சுங்க.
அடுத்து ஒரு மயிலமாக நல்ல சைஸுங்க. நல்ல சைஸு, நல்ல மாடு. இந்த வாரம் வந்த மாடு அந்த மாடு நல்ல மாடு. திருப்பி நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம், சந்தைக்குள்ளே காணாமுங்க. எந்த இடத்துல கட்டியிருந்தாங்கன்னு தெரியல. மாடுகள் கொண்டு வராங்க, திருப்பி எந்த இடத்துல கொண்டு போய் கட்டுறாங்கன்னு தெரியுமா நீங்கள்? அது மாதிரி கண்டுபிடிக்க முடியாது இல்லைங்க அந்த இடத்துல போய். ஆனால் மாடு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. லைவ் போஸ்ட் போட்டு 2-3 பேர் அந்த மாட்டை கேட்டிருந்தாங்க. ஆனால் மாட்டை பார்க்க முடியலைங்க. மாடு நல்லா பெரும் மாடு, ஒரு நூல் மேல் வாழை மட்டும் அகலமாக இருந்துங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. இது வேறு குறுக்கு நின்றுச்சுங்க, கரெக்டாக வீடியோ எடுக்க முடியல. அடுத்து வந்து ஒரு திருவூம்பில் நல்ல மாடாக இருந்ததுங்க. நாமளும் அவசர அவசரமாக போய் மாட்டில் நல்ல மாடாக இருக்குது, நல்லா எருதாட்டம் இருக்குன்னு போய் பார்த்தா கடைசியில் எருதாக போச்சுங்க. அது எருத்து மாடு பார்த்தா பொட்டை மாடாட்டம் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு தார்பார்க்கர் கிராஸாட்டம் இருக்குதுங்க. சரியான ஆட்டமாக இருந்தது. போட்டு இருக்கிறவங்க பூரா பாஞ்சிக்கிட்டு ஆட்டமாக தான் இருந்தது. அவங்கள கண்ணு சுழிய போச்சுங்கன்னா கூட வாங்கியிருக்கலாமுங்க. ஒரு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு கூட வாங்கி கொடுத்துருக்கல. ஆட்டம் சரியான ஆட்டம் ரெண்டும் போகிற ஆட்டம் கட்டுற மாடெலாம் பார்த்தீங்கன்னா எப்போ இது மாதிரி புணச்சி தான் வந்து வண்டி ஏற்றிட்டு வருவாங்க. இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் கிடச்சா ஒன்றுக்கு ஒன்று இழுத்து பிடிச்சிக்கோ அப்படிங்கிறனாலைங்க. ஒன்று மட்டும் தனியாக வந்து பிடிச்சிட்டு போக முடியாது. போட்டு ஆட்டம் கட்டுச்சு அப்படின்னு இழுத்துட்டு போயிருங்க, ஆளை கொண்டுட்டு போயிருங்க. அதனால் வந்து இழுத்து பிடிக்க முடியாது. ஒன்றுக்கு ஒன்று இது மாதிரி புணச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒன்று கம்முன்னு நிற்கும், ஒன்று வந்து இழுத்துட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா டக்குன்னு வேகமாக மூவ் ஆக முடியாதுங்க. அதனால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அடுத்தது வந்து பச்சைக்கொம்பு மாடு. இது மாட்டு நல்ல மாடுங்க, தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு மாடுங்க. நல்லா நிறக்கால், அருமையான நிறக்கால், உடம்புலேயும் நல்ல உடம்புங்க. கொம்புலேயுமே தப்பு சொல்கிறதுக்கு இல்லைங்க. உடம்பு மேல் வால் மட்டும் கொஞ்சம் மேலே தூக்கணும் அப்படின்னு. ஆனால் வால் நல்லா பயிர் வாளுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு திருவொம்மை நல்ல மடி செட்டோடு வந்து நான் ஒரு காம்பு மட்டும் ஏதோ பட்டு போனால் தெரிஞ்சு நம்ம பெருசாக டீட்டெயில் நம்ம பார்க்கல. மாடு நல்ல பெருமாடு, கறவையில் நல்லா மடி செட்டோட நல்ல மாடு, நல்ல நோட்டமான மாடுங்க. திருவொம்மை மாடு. இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துக்கிறோம். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை பாருங்கள். மாடு புற மாடில் டாப் மாடுங்க. கொம்பு தலையில் நல்லா கொம்பு தலை, ஒரு நூல் கொம்பு மாறலாக இருந்தாலும் காம்பில் மட்டும் ஒரு காம்பு பட்டு போன மாதிரி தான் தெரிஞ்சுக்கணும். ஒரு காம்பு கொஞ்சம் சிறுசாக இருந்து கண்ணுக்குட்டி ஊட்டிருச்சான்னு வந்து தெரியலிங்க. கொஞ்சம் சிறுசாக தெரிஞ்சதுங்க, என்ன காரணம்னு தெரியல. அந்த மாட்டில் நல்ல மாடுங்க, நல்லா பெருவட்டில் அவ்வளோக்கு தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரிக்குன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடியாக கொண்டு வந்தாங்க. நல்லா இழுத்துட்டு கிடந்துங்க, ஓட்டில் இழுத்து பிடிச்சிட்டு இருந்தாங்க, ஒன்று கொண்டு போனச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏறுதுங்க. 97 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுங்கிறது தெரியலைங்க. பல்லு என்ன எது வரும்னு நம்ம கேட்கலிங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மயிலக்காலைக்கு பார்த்தா ஒரு நூல் நெத்திச்சுள்ளி மேலே இருந்ததுங்க. ஆனால் ரெண்டும் ஒப்பனையாக தான் இருந்ததுங்க. நல்லா கழிப்புக்கு வந்துருக்காதுங்க, ரெண்டும் நல்லா தான் இருந்ததுங்க. அடுத்து இன்னொரு மாடு நல்ல மாடுங்க, நல்ல நோட்டமான மாடாக இருந்திருந்தால் நானும் மாட்டை பார்த்தோம். கடைசியில் வால் வந்து கட்டாயிருச்சுங்க. கண்ணு காலை கண்ணு கேட்டால் 12 ரூபா ஃபைனல் கேட்டாங்க. அதனால் நம்ம பெருசாக கேட்கலிங்க. கண் நல்ல கண்ணுங்க, நல்லா tamil கட்டில் ஒரு துளி மச்சம் இருந்தாலும் கண் நல்ல கண்ணுங்க வாங்கியிருக்கலாம். நம்ம 12 ரூபா முடிவு கேட்கும்போது நம்ம ஒன்றாலும் ஒரு 12 13க்கு விற்க மாட்டிருக்குதுங்க. அதனால் நம்ம பெருசாக அதை வாங்கலைங்க. மாட்டில் நல்ல மாடுங்க, அளவு மாடாக தான் நல்ல மாடு. வால் இல்லாமல் போச்சுங்க, வால் இருந்தால் வாங்கியிருக்கலாம். கண்ணெல்லாம் திமிழ் கட்டு நல்ல கண்ணுங்க, கரம்பு கண்ணாக வந்திருக்குங்க. நெத்தி கொம்புதெல்லாம் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருந்ததுங்க.
கன்று விலை 12 ரூபா முடிவு கேட்டாங்க. ஒரு 8 ரூபா 9 ரூபாய்க்கு இருந்தோம்னா ஒரு 11 12க்கு நம்மளும் விற்பனை செஞ்சுருக்கலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எருமை கிடாரி கன்றுங்க. இது எருமையோட கொண்டு வந்ததுனால முரட்டை எருமையும் கிடாரி கன்று 10 ரூபா சொன்னாங்க. நம்மளும் 4 ரூபாய்க்கு கேட்டோமுங்க. ஒரு 5 ரூபா தான் மதிங்க. அப்புறம் 8 ரூபாய்க்கு கம்மி ஆகாதுன்ட்டாங்க. அதனால் நம்ம வந்து வாங்கலிங்க. ஆனால் கன்று நல்ல கன்று. இது வந்து பஞ்சாப் கன்று என்னமோ சொல்லுவாங்க, நெத்தியில் சுட்டி இருக்குது. இந்த எருமை கன்று தானுங்க. இந்த கரெக்டாக வெள்ளிக்கண்ணாட்டம் கொஞ்சம் 4 கால் சட்டை நடுத்தர சுட்டி அதெல்லாம் இருக்கும்பாங்க. நம்ம கேட்டிருந்தோம். அப்புறம் கன்று கொஞ்சம் விலை கிடச்சாக்குன்னு அப்புறம் கடைசியில் எருமை தனியாக விற்கலிங்காட்டி கன்று கொடுக்கலிங்க. ரெண்டு சேரவே அப்புறம் திருப்பி கொண்டுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேனுங்க. இது இந்த மாதிரி எறும்பு கன்று ஒரு 2 கன்று வாங்கி கொடுத்தோம்னா தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுத்தோமுங்க. அதுவும் அடுத்தடுத்து வீடியோவில் பார்க்கலாமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹரியானா எருமை, நல்லா முரட்டை எருமைங்க. அடுத்தது ஒன்று வந்ததுங்க. நல்ல சுருள் கொம்பில் கறி அளவு கடந்து கைங்க. எப்படியும் இதெல்லாம் கறிக்கே வந்து 75 ரூபாய்க்கு விற்றுருக்குங்க. அது மாதிரி நல்ல முரட்டை எருமைங்க. ஒரு துளி கூட அந்த எலும்புங்கிறதே தெரியலிங்க. எலும்பே தேனா கூட கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவுக்கு நல்ல கறி. அதுவும் கறின்னு பார்த்தீங்கன்னா அந்த புறமாடு பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு கறியே நான் எருமை ஒரு எருமையும் பார்த்தது இல்லைங்க. புறமாடே பார்த்தீங்கன்னா தெரியல, நல்லா அவ்வளோ தூரம் கறிங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மயில மாடுங்க, அருமையான மாடு. சென்னை எதுவும் உறுதி இல்லைன்ட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கறி வரட்டு கறியாக இருந்ததுங்க. ஆனால் ஒரு நூல் தோல்கணும். ஆனால் இருந்தாலும் மாடு வாங்கியிருக்கலாம். புறமாட்டில் அது ஒரு டைப்பான புறமாடுங்களா, ஆட்டாங்களாட்டம் ஒரு புறமாடு. கொஞ்சம் வால் உள்ளடங்கியிருந்ததுன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்குங்க. மேல்வால் கொஞ்சம் வால் உள்ளடங்காமல் போச்சுங்க. ஆனால் மாட்டில் நல்ல மாடு, நல்ல நோட்டமான மாடுங்க. நல்ல நிறக்காலாகட்டும்ங்க. இவ்வளோ பெரிய கறியில் இருக்கிறதுக்கு வாலும் பெருசாக ஊதுலிங்க. தாடையும் பார்த்தீங்கன்னா பெரிய தாடையில் அளவான தாடை, திருகொம்பில் நல்ல மாடு. இந்த வாரம் வந்த மாட்டில் இந்த மாடு நல்ல மாடுங்க. விலை பார்த்தீங்கன்னா 57,000 சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சுங்கிறது தெரியலிங்க. மாடு நல்லா பெரும் மாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு 85 ரூபா கண்டிஷனுக்கு சென்னையும் பேர் விற்கிற அளவுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. மாட்டு நல்லா அழகான மாடு. இது ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுருக்குறோம், அதுவும் பார்க்கலாமுங்க. அடுத்தது இந்த கன்று தான் வந்து இந்த வாரம் நம்ம வாங்கியிருந்தோமுங்க. 16 ரூபா முடிவு சொன்னாங்க. 14,200க்கு வாங்கிச்சுங்க. ஏன்னா எறும்பு நல்ல எருமைங்க. நம்மளோட தாய் நல்ல அருமையான எறும்பு, நல்லா சுருள் கொம்புங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கொம்பு சுருள்ற டைப்பில் இருக்குங்க. ஒடிக்கணும் இதெல்லாம் ஒரு 10 ரூபா 12 ரூபா தான் மதிங்க. அப்புறம் இன்றைக்கி நல்லா விற்கிதுங்க. எறும்பு கன்று, கிடாரி கன்று ஆகட்டும், காளைக்கன்று எல்லாமே நல்லா விற்கிதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 24,000 சொன்னாங்க இந்த கன்று. இதில் அது கொஞ்சம் பெருசாக 24,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படி 20 ரூபாய்க்கு கீழே கொடுக்க மாட்டாங்க. கண்ணில் எறும்பு கண்ணில் நிறைய வருதுங்க. காளைக்கன்று அதான் கிடா கன்று வருதுங்க, கிடாரி கன்று வருது, நல்ல கன்று நிறைய வருதுங்க. இந்த மாதிரி வளர்ப்புக்கு வேணாலும் எறும்பு கன்று வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் தொடர்பு பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இந்த கன்று பார்த்தீங்கன்னா 13,500ங்க இந்த கன்று. இது 18 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கன்று 13,500க்கு வாங்கினோமுங்க. நம்ம நண்பருக்கு ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தோமுங்க. கன்று நல்ல கன்று, நல்லா ரெண்டுமே நல்லா பெரிய எருமைங்கன்று. பார்க்கணும் அந்த நல்லா கருகருன்னு இருக்கிறத வந்து இதோட சிறுசுங்க, வயசுலேயும் கம்மி. ஆனால் அது விலை அதிகமுங்க. ஏன்னா அது ப்ரீடான கன்றுங்க, நல்லா கன்று, நல்லா முரட்டு கன்று, நல்லா ப்ரீடான கன்று. ரெண்டு கன்றும் சேர்ந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு வீடு கொண்டு வரப்போ 30 ரூபா செலவு போயிருங்க. ஆனாலும் கன்று ரெண்டுமே நல்ல கன்று, மேய்ச்சல் ஓரளவுக்கு நல்ல கன்னாக வந்து சேர்ந்துருக்குங்க. ரெண்டோடைய தாயும் நல்ல தாய்ங்க, நல்லா பெருந்தாய். இது மாதிரி கன்றுகள் வேணும்னாலும் காலக்கண்ணாகட்டும், கிடா கன்று, கிடாரி கன்று எது வேணாலும் பார்த்தீங்கன்னா தொடர்பு பண்ணிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு திருப்பூர் சந்தைக்கு வார வாரம் வருதுங்க, உங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காரி மாடு, நல்ல தோல் நயத்தில் நல்ல மாடுங்க. அது வந்து வரட்டுக்கறி தானுங்க, ஏன்னா பிடிக்காதனால தான் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. நல்லா வரட்டுக்கறி, சினையது வாய்ப்பு இல்லை. நீங்கள் கறியில் பார்த்தீங்கன்னா மேல்வால் ஊதி கிடக்குதுங்க. அந்த அளவுக்கு ஊதி இருந்தது அப்படின்னால, மேல்வால் அகலமாக இருந்தது அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் செனை பிடிக்க வைக்கிறங்க ரொம்ப சிரமம். கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணால் தான் செனை பிடிக்க வைக்க முடியும். ஆனால் மாட்டில் நல்ல மாடுங்க. இன்றைக்கி காரி மாடு இந்த நோட்டத்துலேயும் ஒன்றும் பெருசாக காரி மாடு இல்லைங்க. வெளியில் தெரியாமல் தான் நிறைய இருக்குது. ஒரு சில மாடு வெளியில் வர மாடு இந்த அளவுக்கு நோட்டத்தில் இல்லைங்க. ஏன்னா மாடுகள் காரி மாடு, மயில மாடு எல்லா மாடுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிற நோட்டத்தில் மாடுகளே அழிஞ்சிக்கிச்சுங்க. ஒரு வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு 30 மாடு 40 மாடு வருதுங்க. அப்புறம் அதுலேயே பாதி மாடு போயிடுதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிறுநார் மாடு தானுங்க. ஆனால் சவளக்கிடாரி நம்ம பாருங்களா ஆட்டமாக இருக்குதுங்க. அதனால ரெண்டு பேர் போட்டு கட்டி வச்சுருக்குதுங்களா. இதெல்லாம் பாருங்க திருவோம் மாடு. இதெல்லாம் வந்து திருச்செங்கோடு டைப் மாடுங்க. இதெல்லாம் மோர்பாளையம் அந்த பக்கம் சைடு இருக்கக்கூடிய மாடுல கிராஸ் ஆகி வர்றதுங்க. இந்த டைப்பில் வர்றதெல்லாம் அதுக்கு கொங்கை மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த கொங்கை மாட்டுக்கு கிராஸ் ஆகி வர்றதுன்னு பார்த்தா kangayam madu மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த டைப் மாடுங்க அது. அடுத்து ஒரு செவலை மாடுங்க, நல்ல மாடுங்க, நல்ல நோட்டமான மாடு செவலை மாடு. கொம்புதாலே தப்பு சொல்ல உடம்பு நல்ல உடம்பு இது செனை எதுன்னு தெரியலிங்க. அதெல்லாம் இது வாங்கி கட்டியிருந்தாங்க. நம்ம சந்தைக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா இது கொண்டு வந்து கட்டியிருந்தாங்க. முதல்லே வந்துருச்சாட்டிருக்குது. நம்ம போகிறதுக்கு இன்றைக்கி 6 மணிக்கு தான் போனோமுங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகளை லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். லைவ் போஸ்ட் அப்படிங்க பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்கிறோங்க, திருப்பூர் லைவ்னு சொல்லிட்டு. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகளை லைவாக போஸ்ட் பண்ணுறது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் போஸ்ட் பண்ணால் நண்பர்கள் யாருக்காவது அந்த மாடுகள் வேணும் அப்படின்னா அந்த உடனுக்குடன் கூப்பிட்டாங்க அப்படின்னா அந்த மாடுகளை வாங்கி நம்ம ஜாயிண்ட் வாடகை மூலியமாக தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி கொடுத்துட்டுருக்கிறோம். இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகள் காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் அந்த குரூப் வச்சுக்கிறவங்க. அது மாதிரி மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் அந்த குரூப் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் எப்படி ஆட் ஆகுறது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு எஸ்எம்எஸ் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் லிங்க் அனுப்பிச்சுவிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. அது போக பார்த்தீங்கன்னா விவசாயிட்டு இருக்கக்கூடிய மாடுகள் கன்றுகளாகட்டும்ங்க, எருமைகளாகட்டும்ங்க விற்பனை செய்யணும் அப்படின்னா நம்ம சேனலில் வந்து இலவசமாக வந்து போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறவங்க.
அதை பற்றியான டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய kangayam மாடுகள், கன்றுகள், எருமைகளாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இலவசமாக போஸ்ட் பண்ணிக்கலாம். அதை தவிர உங்களுக்கு kangayam madu, காளைக்கன்று, கிடாரி கன்று, கறவை madu, இது மாதிரி காளைகள் எது வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா Tiruppur சந்தையில் வர்றது எல்லாமே இருந்தாலும் நம்ம வீட்லேயும் நிறைய விற்பனைக்காக வச்சுருக்கிறோங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து நம்ம வாரந்தோறும் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இன்னும் நிறைய மாடுகள் நம்ம வந்து இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு ஏற்படுத்த முடியுங்க. நன்றி, வணக்கம்.